சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Emptythirai. H Vinoth இயக்கத்துல தளபதி Vijay நடிப்புல உருவாயிருக்கும் படம் தான் ஜனநாயகன். இது விஜயினுடைய கடைசி படம் அப்படிங்கிறதுனால இந்த படத்தின் மீது அளவு கடந்த எதிர்பார்ப்பை ரசிகர்கள் வச்சிட்டு இருக்காங்க. 2026 ஜனவரி 9ஆம் தேதி வெளிவரவிருக்கும் இப்படத்தை கொண்டாடி தீர்க்க ரசிகர்கள் ஆவலுடன் காத்துட்டு இருக்காங்க. ஜனநாயகன் படத்தினுடைய ரிலீஸ் தேதி நெருங்கி கொண்டே இருக்க தொடர்ந்து இப்படம் குறித்த அப்டேட் வெளிவந்துட்டே இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ப்ரீ பிசினஸ், படத்தினுடைய கதை, பாடல்கள், முக்கிய நட்சத்திரங்களுடைய கேமியோ குறித்தெல்லாம் தகவல் வெளிவரும் நிலையில இந்த படத்தினுடைய ரன்னிங் டைம் குறித்து தகவல் வெளிவந்திருக்கு. அதன்படி வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயகன் படத்தினுடைய மொத்த ரன்னிங் டைம், அதாவது ரன் டைம் வந்து பாத்தீங்கன்னா 3 மணி நேரம் 6 நிமிடம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவ்வளவு நீளமான படமா என சில ஷாக் ஆனாலும் 4 மணி நேரமா இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க பார்த்து கொண்டாட தயாரா இருக்கோம் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் சொல்றாங்க. அதே போல 3 மணி நேரம் 6 நிமிடங்கள்ல கடைசி 20 நிமிடங்கள் விஜய்க்கு ட்ரிபியூட் செய்யும் விதமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே கைஸ், பொறுத்திருந்து பார்க்கலாம். படம் வெளியானதுக்கு அப்புறம் தான் எப்படி இருக்கு அப்படிங்கிறது நமக்கு முழுமையா தெரிய வரும். ஓகே கைஸ், அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.